கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாயினும் எல்லாம் அவரே, புதிதாய் என் ஜீவியம் மாற்றுகிறார், எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. எல்லாம் என் இயேசுவே, எல்லாம் அவரே, சிறிதும் பெரிதாயினும் எல்லாம் அவரே, புதிதாய் என் ஜீவியம் மாற்றுகிறார், எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. எனக்கெல்லாம் இயேசுவே என்றென்றுமே. இந்த பெண்களின் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அவள் அதை கேட்ட உடனே சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் வந்தாள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெண்களாகிய நம்மை நன்கு அறிந்திருக்கிறவர். ஏனென்றால் நம்மை படைத்தவர் அவர்தான். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் நம்முடைய வாழ்விலே எழுந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவனாக இருக்கிறார். நாம் வாசித்த இந்த வசனத்திலே ஒரு மரியாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பெண்களாகிய நம்முடைய வாழ்விலே அநேக சவால்கள் உண்டு. அது எந்த பெண்களானாலும் சரி, எந்த சமுதாயத்திலே எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற பெண்கள் ஆனாலும் சரி, அவரவர்களுக்கு ஏற்ற சவால்கள் அவரவர்களுடைய வாழ்க்கையில் உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆனால் தேவனை அறிந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் தெய்வமாக கொண்டிருக்கிற பெண்களாகிய நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் என்ன செய்கிறோம் என்று எல்லாம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு எல்லாவற்றுக்கும் போதுமானவராக இருக்கிறார். நாம் வாசித்த இந்த வசனத்திலே லாசருவின் சகோதரியாகிய மரியாளை பற்றி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் லாசரும் நெருங்கின சிநேகிதர்களாய் இருந்தார்கள். ஆனால் திடீரென்று இந்த லாசரு வியாதிப்பட்டு மரித்து போகிறார். அங்கே இயேசு அப்போது இல்லை. ஆனால் 4 நாட்கள் கழித்து இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அங்கே மார்த்தாள், மரியாவின் சகோதரியாகிய மார்த்தாள், அப்புறம் மார்த்தாள், இன்னும் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாரும் அழுது கொண்டிருந்தார்கள். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது இந்த மார்த்தாள் முதலே எழுந்திருந்து தன்னுடைய வீட்டிலிருந்து அழுகையை விட்டு எழுந்திருந்து இயேசு அந்த பட்டணத்திற்கு வரும் முன்பதாகவே அவரை போய் சந்தித்தாள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு சொன்னார், நான் அவன் எழுந்திருப்பான் என்று. மரியாள் சொன்னால், நீர் அங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று. இயேசு சொன்னார், அவன் எழுந்திருப்பான் என்று. அப்புறம் இந்த மார்த்தாள் தன்னுடைய வீட்டுக்கு ஓடி வந்து வீட்டிலே உட்கார்ந்திருந்த மரியாளை, நீ சீக்கிரமாய் நீ எழுந்து வா, போதகர் உன்னை அழைக்கிறார் என்று சொன்னார். அப்பொழுது இந்த மரியாள் அவள் அதை கேட்ட உடனே மார்த்தாள் சொன்னாள், போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள். அதை கேட்ட உடனே மரியாள் சீக்கிரமாய் எழுந்து, அதை கேட்ட உடனே மரியாள் சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் வந்தாள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்று சொன்ன உடனே மரியாள் சீக்கிரமாய் எழுந்து இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தாள். இயேசு கிறிஸ்து இங்கே வந்து பார்த்த பொழுது மார்த்தாள், மரியாள், அவர்களுடைய உறவினர்கள் எல்லாரும் வந்து அழுது கொண்டிருப்பதை பார்த்து இயேசுவும் ஆவியிலே கலங்கினார். இயேசு கண்ணீர் விட்டார் என்று பார்க்கிறோம். அருமையான பெண்களாகிய சகோதரிகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் துன்பப்படும் பொழுது இயேசு கிறிஸ்து சந்தோஷப்படுகிறவர் அல்ல. நாம் துன்பப்படும் பொழுது இயேசு கிறிஸ்து நம்மை அறியாதவர் போல இருந்து விடுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய நிலைமைகள் எப்படி இருந்தாலும் சரி, நாம் இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாம் எழும்பி வர வேண்டும். நாம் இருக்கிற நிலைமையிலிருந்து, நாம் இருக்கிற நிலைமைகளிலிருந்து, சந்தர்ப்பங்களிலிருந்து, நாம் இருக்கிற எந்த சூழ்நிலையிலிருந்தும் நாம் எழும்பி கர்த்தரிடத்திலே, இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாம் வர வேண்டும். அவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். இன்னும் ஜெபித்த எத்தனை ஆண்டுகள் ஜெபித்து விட்டோம் என்று நினைக்காதீர்கள். நாம் இன்னும் கர்த்தரிடத்திலே வர வேண்டும். நாம் கர்த்தரிடத்தில் வரவில்லை என்றால் நம்முடைய பிரச்சனையிலேயே உட்கார்ந்திருப்போம். ஒரு நாளும் நம்முடைய விடுதலைகளை கண்டு கொள்ள முடியாது. இந்த மரியாவை பாருங்கள். மரியாள் எழுந்து இயேசுவிடத்திலே வந்த பொழுது அங்கே தன் சகோதரனாகிய லாசருவை அவள் உயிரோடே பெற்றுக்கொண்டாள் என்று பார்க்கிறோம். இயேசு அங்கே அற்புதம் செய்கிறார். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்விலும் நாம் நம்முடைய பிரச்சனைகளை விட்டு எழுந்திருந்து அது பிரச்சனைகளை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று நாம் அவரிடத்தில் வருகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஹல்லேலூயா. நாம் எழும்பினால்தான் நாம் பிரகாசிக்க முடியும். நாம் இருக்கிற இடத்துல இருந்தால் நாம் பிரகாசிக்க முடியாது. நாம் இருக்கிற இடத்துல இருந்தால் நாம் பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியாது. நாம் கர்த்தரிடத்திலே நாம் எழும்பி கர்த்தரிடத்திலே வருவோம். ஹல்லேலூயா. 1 பேதுரு எழுதின நிருபத்திலே வாசிக்கிறோம், 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா.
தேவன் நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் பெண்களாகிய நாம் நினைக்கலாம், நம்மை விசாரிக்கிறதற்கு ஏன் என்று கேட்கிறதற்கு கூட ஒருவரும் இந்த உலகத்தில் இல்லை என்று. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பெண்களாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் விசாரிக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியையே விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறார். அவருடைய படைப்பாகிய நம்மை அவர் கைவிடுவாரா? அவர் விசாரிக்க மாட்டாரா? நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் ஒவ்வொருவரும் தேவனால் விசாரிக்கப்பட்டு அவர் நம்மை விசாரித்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை பிரயோஜனப்படுத்தி அவர் வழி நடத்துகிறதுனால தான் நாம் இப்பொழுது இவ்விதமாகவாது காணப்படுகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. ஏதோ ஒன்று ரெண்டு காரியங்களை நாம் இன்னும் நடக்கவில்லையே, எப்படி இருக்கிறது என்று சொல்லி தேவன் செய்த ஒட்டுமொத்த நன்மைகளையும் மறந்துவிட்டு அவரை தேடாமலோ அல்லது அவருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறவர்களாகவோ அவரை நம்பாதவர்களாகவோ காணப்படுவோம் என்றால் நாம் பெற்ற எல்லா நன்மைகளையும் நாம் இழந்து போகக்கூடிய சூழ்நிலையிலே சாத்தான் நம்மை வழி நடத்தி விடுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிரச்சனைகளிலே உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது நாம் கவலைப்பட்டு நம்முடைய சரீரத்தையும் கெடுத்து நம்முடைய ஆவியையும் கெடுத்து நம்முடைய ஆத்மாவையும் கெடுத்து போவோம், நம்முடைய ஆசீர்வாதங்களையும் கெடுத்து விடுவோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், பெண்களாகிய நாம் இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், சகோதரி உங்களுக்கு தெரியாது நாங்கள் இருக்கிற சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி எழும்ப முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம் அல்லது கேட்கலாம். உங்கள் சூழ்நிலைகளை பார்க்கலாம் இயேசு கிறிஸ்து பெரியவர் என்று நம்புங்கள், உங்களால் எழும்ப முடியும். அவரிடத்திலே நீங்கள் வந்து உங்கள் தேவைகளை உங்கள் பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அது எதுவாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிப்பார். அது மனுஷருடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும், இது எப்படி ஆயிற்று என்று சொல்லுவார்கள். அது கர்த்தராலே ஆயிற்று என்று உங்களாலே சொல்ல முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரிடத்தில் வருவோமானால் இந்த மேரி இயேசுவின் தாயாகிய மரியாளை போல வல்லமையானவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று நாம் ஒவ்வொருவராலும் கூட சொல்ல முடியும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல பெண்களின் நிகழ்ச்சிக்காக நன்றி அப்பா. இன்றைக்கு அப்பா ஸ்தோத்திரம். உடைந்து போன உள்ளங்கள், சோர்ந்து போன உள்ளங்களோடு நீங்க பேசியிருக்கீங்கப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. அவர்கள் எழுந்திருக்கும்படியாக சீக்கிரமாக எழுந்திருந்து தங்களுடைய பிரச்சனைகளை விட்டு நிலைமைகளிலிருந்து எழுந்திருந்து கர்த்தரிடத்திலே வந்து கர்த்தரிடத்திலே விசாரித்து தங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நிலைமைகளிலிருந்து விடுவிக்கப்படும்படியாக அவருடைய கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் அப்பா. ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவருடைய பெரிதான கிருபை இரக்கங்கள் தங்கி இருக்கட்டும். நீர் அவர்களை விசாரிக்கிறவர் என்பதை அவர்கள் அனுபவத்தினுடைய கண்டு கொள்ளும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, அப்படியே நீர் செய்கிறபடியால் நன்றி. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.